வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. ஆசான் தத்துவ ஞானி வேதாத்ரி மகரிஷி அவர்கள் என்னுள் சூக்குமமாக இருந்து வழி நடத்துவராக. அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்களும் வாழ்க வளமுடன் என்ற மனமார்ந்த வாழ்த்துக்களோடு மகரிஷியின் வாழ்க்கை மலர்களிலிருந்து நாள் ஒரு நற்சிந்தனையாக இன்றைய சிந்தனை திருவிளையாடல். மகர்ஷியோட கவி. அழுத்தமெனும் உந்தாற்றல் ஒன்றை கொண்டே அணுமுதலாய் அண்ட கோடி அனைத்தும் ஆக்கி வழுத்துமோர் அறிவு முதல் ஐந்தும் ஆறும் வகை வகையாய் உயிரினங்கள் தோற்றுவித்து முழு திறனுடன் காத்து முடிக்கும் மேலாம் முழு முதற் பொருளே நம் அறிவால் ஆற்றும் பழுத்த நிலை வருவரையில் நீ நான் என்போம், பழுத்த நிலை வருவரையில் நீ நான் என்போம், பதமடைந்தோம் ஒன்றானோம் பரமானந்தம், பதமடைந்தோம் ஒன்றானோம் பரமானந்தம். வாழ்க வளமுடன். சிந்தனைக்கு ஏற்ற தலைப்பு இந்த பாடல். இயக்கங்களும் சுத்தவெளியில் சூழ் அழுத்தும் ஆற்றலால் இறை துகளாகி இறை துகளே தற்சுழற்சி பெற்று விண்களாகி விண்களே ஒரு கொத்து இயக்கம் போல் மூலகங்களாகி இந்த மூலகங்களே பஞ்சபூதங்களாக மாற்றமடையுது. மகரிஷியோடது தன்மாற்றம், இயல்பூக்கம். அப்ப அந்த தன்மாற்றத்துல ஒன்றிலிருந்து ஒன்று மாற்றம் அடைகிறது. இதுதான் வேதான் அப்படின்ட்டு மகரிஷி சொல்லுவாங்க. அந்த பஞ்சபூதங்கள் முதல் வந்து பாத்தீங்கன்னா விண், பிரபஞ்ச களம் முழுவதும் நீக்கமர நிறைந்துள்ள விண், அந்த விண்களுக்கு இடையே உள்ள இடைவெளி, அதற்குள்ளும் புறமும் அந்த காந்த ஆற்றலே இயங்கிக் கொண்டிருக்கிறது. இதுதான் மகரிஷி தூய பெருவெளின்னு சுத்தவெளிய தூய பெருவெளி, அதிலிருந்து தன்மாற்றம் அடைந்து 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 காந்தத்தின் மூலமாக பஞ்சபூதங்களில் முதல் விண், இரண்டாவது காற்று, மூன்றாவது நெருப்பு, நான்காவது நீர், ஐந்தாவது நிலம். இதுல இருந்து ஓர் அறிவு முதல் ஐயறிவு வரை தன் மாற்றம் அடைந்து வந்து கொண்டே இருக்கிறது. இப்போ இந்த எந்த ஒரு தெய்வீகத்தின் தன்மையோடு இயற்கையில் இயற்கையாகவே நடந்து கொண்டிருக்கும் ஒரு மாற்றத்தை தான் திருவிளையாடல் சொல்வார்கள். இப்ப பாத்தீங்கன்னா நவ கோள்கள் இருக்கு. ஒவ்வொரு கோள்களும் ஒன்றை ஒன்று ஈர்க்கும், தள்ளும், தள்ளும் ஆற்றல், கொல்லும் ஆற்றல், ஒவ்வொரு டிஸ்டன்ஸ் அழகா மெயின்டைன் பண்ணும். சூரியன் தன்னைத்தானே சுற்றி கொண்டு வர்றதுக்கு 25 நாட்கள் சொல்றோம். சூரியன்ல இருந்து புதனோட அந்த இடைவெளி வந்து எவ்வளோ? 3 கோடி மைல்கள். அப்ப அதனோட தன்னைத்தானே சுத்திட்டு சூரியனை சுற்றி வரத்துக்கு எவ்வளவு நாட்கள்? இது எல்லாமே பாத்தீங்கன்னா ஒரு இயக்க ஒழுங்குன்னு சொல்லுவாங்க. கூடுதலோ குறைவோ இல்லை, இணக்கமான ஒரு உறவோடு கரெக்டா அதனோட பாதையில் சேருது. இப்ப இதெல்லாம் யாருக்கு அதிகாரி? யார் செய்து? வெட்டவெளி சத்தியறி. எது இது? வெட்ட வெளியா சுத்த வெளியா? இதுல பிரபஞ்சத்துல இல்லாத வேற எங்கேயும் இந்த சக்தி இல்லை என்று மகர்ஷி தன்னோட கவியில சொல்றாரு. அதுவேதான் சொல்வாரு, நான் அகத்தே காணுகின்ற நடனமாடும் காட்சியா, நட்சத்திரங்களும் நவக்கோள்களும் தனக்குள்ள இருக்கு அப்படின்ற மாதிரி மகர்ஷி தன்னோட பாடல் வரிகள்ல சொல்லியிருக்காரு. அப்ப இறைவனோட ஒரு திருவிளையாடல் தான் இந்த ஆறாவது மனம் படைத்த மனிதன். அழுத்தம், ஒளி, ஒளி, சுவை, மனம், ஐயறிவு. ஆறாவது அறிவு வந்து மனம். மனம் என்பது மனிதனுக்கு மட்டுமே சிறப்பான ஒன்று. மனம் இல்லாத மனிதனும் இல்லை, மனதை முழுமையாக அறிந்த மனிதனும் இல்லை. அப்ப மனிதனுக்கு சிறப்பானது எதுன்னா அந்த மனம். இந்த மனதை வைத்துதான் மற்ற அனைத்துக்குள்ளும் ஊடுருவி பாய்ம பொருள்னு சொல்வார் மகரிஷி. ஊடுருவி எல்லாவற்றிலும் இருக்கும் அதே இறைதான் தனக்குள்ளவும் உயிராகவும் இயங்கிக் கொண்டிருக்கிறது. இந்த உண்மையை நம்ம உணரணும் மனிதர். இதுதான் சொல்லுவாங்க இயற்கை. ஒண்ணு சொல்லுவாங்க இயற்கையில இவர் சொல்லியிருப்பாரு ஒரு சித்தர் பாடல், நந்தவனத்தில் ஓராண்டி நாலாறு மாதமாய் குயவனை வேண்டி கொண்டு வந்தான் ஒரு தோண்டி கூத்தாடி கூத்தாடி போட்டுடைத்தாண்டி. ஏன்னா இந்த இயற்கை என்ற பிரபஞ்சத்துல இறுதியாக வந்தது யாருன்னா மனிதன். இந்த மனிதன் 5 புலன்கள் வழியாக செயல்பட்டு செயல்பட்டு உடல் நலம் இல்லாமலும் மன வலிமை இல்லாமலும் உயிர் இயற்கையாக இல்லாமலும் மனிதன் இந்த சுகதுக்கத்துல வாழ்ந்திருக்கிறாரே தவிர இறைவனை புரிந்து கொண்டு உடலை நலத்தோடும் மனதை வளத்தோடும் உயிரை காயக்கல்ப பயிற்சியோடு இணைத்து மனதிற்கு அகத்தாய்வு என்ற பயிற்சியை நாள் தவறாமல் செய்து கொண்டே இருந்தால் வாழ்க்கையில் சிறப்பாகவும் அமைதியாகவும் மனநிறைவாகவும் வாழலாம் என்று கூறி இன்றைய சிந்தனையை நிறைவு செய்து கொள்கிறேன். வாழ்க வளமுடன்.